எவ்வளோண்ணா சொல்கிறாங்க?
12.
12 ரூபா.
ஒரு குதிரை 12,000 ரூபாவாண்ணே?
சின்ன குதிரை இந்த சைஸு.
ஆ.
அது வந்து ஃபுல் தாயும் குட்டியும் இருக்குது.
ஆ.
அது ரெண்டுமே 25,000 ரூபா கொடுக்கும்.
ஹைட்டே அவ்வளோதான்.
போனி சைஸ் இது.
இல்லை நம்ம கல்யாணத்துக்கு சவாரிக்கு வேணும்னா?
ஆ, அதுக்கு தனியாக இருக்குது. அதுக்கு வந்து வெள்ளை குதிரைங்க வரும். நொக்கரா.
அது எவ்வளோண்ணா வரும்?
அது 3 லட்ச ரூபா. இன்றைக்கி ரேட் 3 லட்ச ரூபா கிட்டே போயிடுங்க. குட்டியே வந்து 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா.
இதெல்லாம் செட் ஆகாது அதுக்கு.
ஆமாம்.
இதெல்லாம் எதுக்குண்ணா?
இது வந்து சும்மா ஆசைக்கு வீட்டுக்கு வளர்க்கறதுக்கு விஐபிஸ் வளர்ப்பாங்க. பெரிய பெரிய விஐபிஸ்லாம் வளர்ப்பாங்க. பெரிய அந்த மாதிரி வளர்ப்பாங்க. ஷோக்கு வளர்க்கலாம். ஷோக்கு நல்லாயிருக்கும்.
எத்தனை நாள் இருப்பீங்கண்ணா இங்கே?
5 நாள் சந்தை, 5 நாள்.
5 நாள்.
கலருக்கு ரேட்டாண்ணே இல்லை இந்த கலர்?
கலருக்கு அதாவது சில கலர் இருக்குது. ஒயிட் ரெட்டு, ஒயிட் பிளாக் அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் கலரு ரேட் கொஞ்சம் அதிகமாகும். இது வந்து பொதுவாக எல்லாருக்கிட்டேயும் இருக்கும் இந்த மாதிரி கலர்.
நம்மளது என்ன ஊருண்ணா?
இருந்தாலும் இதில் கொஞ்சம் இங்கே பக்கத்தில் தான், வேட்டாங்க பக்கத்தில் ஆவூர்.
ஆவூர்.
ஆமாம்.
நம்மளது 3 குதிரையா இது?
ஆமாம், 3 இருக்குது. வீட்டில் 2 இருக்குது. ஆ, ஃபங்க்ஷன் பண்ணிகிட்ருக்கேன். மேரேஜ் ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷன், கோயில் ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே அனுப்பிச்சிருக்கேன்.
அதுக்கு வேறு குதிரை வச்சுக்கிறீங்களா?
ஆமாம், அதுக்கு தனியாக இருக்குது. அது ரெண்டுமே வெள்ளை குதிரைங்க நொக்கரா.
வெள்ளை குதிரை அந்த மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரி தான்.
அதில் தானே குட்டி ஒன்று வேணும். என்ன போடணும்
தீனி இதுக்கு அவ்வளோ இதுவும் கிடையாதுண்ணா.
அந்த வெள்ளை குதிரைக்கு?
வெள்ளை குதிரைங்களுக்கு வந்து ஃபுல்லாக பார்த்து பார்த்து தான் பண்ணணும். ஒரு நாளைக்கு 500 ரூபாய் செலவு பண்ணாலும் கம்மி கிடையாது. அதுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்து ஒழுங்காக பார்த்தீங்கன்னா அது நல்லாயிருக்கும்.
அண்ணா உங்களுக்கு தொடர்பு கொள்ளணுன்னா எந்த நம்பர்ண்ணே இல்லை எந்த விலாசம் அதெல்லாம் சொன்னீங்கன்னா நாங்கள் கரெக்டாக போட்டுருவோம்.
நம்ம இங்கே தான் நடக்கும், லோக்கல் தான். இங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் இருக்கும். ஆவூர் தான். நம்ம ஃபங்க்ஷனு, மேரேஜ் ஃபங்க்ஷனு, கோயில் எல்லாத்தையுமே பண்ணிட்டு தான் இருக்கோம். குதிரை வாங்கி சேல்ஸும் பண்ணிகிட்டு இருக்கோம், வாங்கிக்கிறோம், மாத்திரை அது எல்லாத்தையுமே பண்ணிட்டு தான் இருக்கோம். என் நம்பர் வந்து 7418885889. இந்த நம்பர் தான். இந்த எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். எந்த டைமிங் வேணால், எந்த டவுட் வேணால் கேட்டுக்கலாம். என்ன வேணால் பண்ணிக்கலாம்.
நம்பர் என்னென்னா 741 888 888க்கு அப்புறம்ண்ணே 5889.
7418885889 5889.
சரிங்கண்ணா.
பச்சாபி அம்மா கற்றுக்குது.
இது எவ்வளோ ஜி இது வருது?
இது 35,000 வரும்.
35,000 ரூபா தான். கம்மி பண்ணிங்கன்னா ஒரே ரேட்டா இல்லை கம்மி பண்ணோம் பேசினா தான்?
நெகோசியல் பண்ணுவோம். ம் ம் அது ரெண்டுமே எங்களுது.
அதுவும் உங்களுது தானா? ரெண்டும்
அது வியாபாரம் ஆயிடுச்சு.
வியாபாரம் ஆயிடுச்சா? எவ்வளோன்னு சொல்லி வியாபாரம் முடிச்சிங்க?
இது ஒரு 15 ரூபா காய்ச்சி.
குட்டி 15,000 ரூபாய்க்கு முடிச்சிட்டிங்களா?
ஆ, புது 10 சொல்லி சுத்தம்.
அவங்களோட குட்டியா?
10 சொல்லி சுத்தம்.
இதோட குட்டிங்களா?
ஆ, இல்லை இல்லை, இது ஆண், இது பொட்டை.
ஆ ஆ.
இஷ்டம்.
ஓகே. அண்ணா, இந்த மாதிரி குதிரை வேணும்னா உங்களை தொடர்பு கொள்ளணும்னா எப்படிண்ணே?
கான்டாக்ட் நம்பர் இருக்குது.
கான்டாக்ட் நம்பர் இருக்குங்களா? என்ன நம்பர்ண்ணே?
9912117774.
9912111774. எந்த ஊர்ண்ணா நம்மளுது?
நம்மளது ஆந்திரா சித்தூர்.
ஆந்திரா சித்தூருங்களா? அங்கேருந்தே ஆடு எடுத்து அங்கேருந்தே குதிரை எடுத்துகிட்டு வந்துடுறீங்களா?
ம் ஆமாம், நாங்கள் வந்து மகாராஷ்டிராலேருந்து எடுத்துன்னு வந்து இவ்வளோலாம் விற்கிறது.
ஆ. இப்போ இங்கே இருக்கிற லோக்கல் ஆளுங்கள்லாம் தரணுன்னா எப்படிண்ணே டெலிவரி பண்ணுவீங்க?
ஆனால் முன்ன வாங்க, குதிரை பார்த்து செக் பண்ணி வியாபாரம் பண்ணி 10 ரூபா கம்மியோ ஜாஸ்தியோ எடுத்துன்னு போகலாம்.
ஆ. இங்கே ரெகுலராக சொன்னீங்கன்னா இங்கே எடுத்து வந்துடுறீங்களா, இல்லை டெலிவரி சார்ஜ் தனியாக எடுப்பீங்களாண்ணே?
இல்லை அண்ணா, வியாபாரம் பிடிச்சி. ஆ ஆமாம்
வியாபாரம் பொறுத்து. சரி, ஓகே ஓகேண்ணா. இப்போ எத்தனை நாள்ண்ணே இங்கே இருப்பீங்க நீங்கள்?
அண்ணா, குதிரை காலி ஆயிடுச்சுன்னா கிளம்புறது தான்.
கிளம்பிடும். இன்னும் எத்தனை குதிரைண்ணே இருக்குது நம்மளுது?
ஆமாம் அண்ணா, நம்மக்கிட்ட மொத்தம் 9 குதிரை இருக்குண்ணா.
இன்னும் இருக்குங்களா? எத்தனை எத்தனை?
ஆமாம், வீட்டாண்ட இன்னும் 5 குதிரை இருக்குது.
ஆ, எவ்வளோ கொண்டு வந்தீங்க?
அண்ணா 4 குதிரை கொண்டு வந்தோம், ஒன்று சேல் ஆயிடுச்சு, இன்னும் 3 இருக்குண்ணா.
ஆ ஆ. இன்னும் 3 இருக்குது. சரி, ஓகேங்கண்ணா. சரி, நன்றிங்கண்ணா. இந்த குதிரை 75,000 ரூபா.
கிலோ
தம்பி கொஞ்சம் பிரைட்டா இருக்கும் ப்ரோ.
தம்மா தம்மாச்சா தேவையில்லை
தம்பி திரும்ப திரும்ப தம்பி பிரைட்டா எடுங்க.
என்ன குதிரை செக் பண்ணுறீங்களா இல்லை பார்த்துட்டு இருக்கீங்களா?
வாங்கிறதுக்கு.
வாங்குறதுக்கு
வாங்குறதுக்கு போகிறீங்களாண்ணே?
குதிரை பத்தி எல்லாம் ஃபுல்லா பேசுவா போல தம்பி.
குதிரை பற்றி எல்லாமே தெரியுங்களா?
என் தம்பிக்கு தெரியும்.
ஆ. நீங்கள் இது வீட்டில் வச்சுருக்கீங்களாண்ணா குதிரை? இல்லை வீட்டில் வச்சுருக்கீங்களா?
மூணு குதிரை இருக்கு.
எத்தனை குதிரை?
3 குதிரை இருக்கு மொத்தம்.
3 குதிரை வச்சுருக்கீங்களா? சரி சரிண்ணே. இப்போ குதிரை எதுக்கானே வாங்க வந்தீங்களா?
பெரிய குதிரை ஒண்ணு, 2 சின்ன குதிரை இருக்கு.
ஆ ஆ.
இப்போ அதான் குதிரை வாங்குறதுக்கு தான்.
இது எது நான் கல்யாணத்துக்காக வாங்குறீங்களாண்ணா இல்லை வீட்டை வளர்க்கணுன்றதுக்காக?
இல்லை, அது ஹாப்பி சின்ன பிள்ளைந்து சின்ன
ஆ, வளர்க்கணுன்னு சொல்லி.
வளர்க்கணும் ஆசை, அதான் வாங்கி வளர்த்துட்டு இருக்கேன்.
ஆ. சரி சரிங்கண்ணா.
ஏற்கனவே குதிரை வச்சுருக்கேன், இதில் வாங்கிட்டு வந்துச்சு, அசாமில் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ
1,01,500 இருந்துச்சு.
1,05,000 1,25,000
ஆ.
வாடகை மட்டுமே எனக்கு வந்து 28,000 வந்து வாடகை மட்டுமே.
வாடகை மட்டுமே வேணா? ஆ.
குதிரை எடுத்துருக்கேன், அசாமில் எடுத்து வந்தேன்.
இப்போ இது வாங்க போகிறீங்களாண்ணே?
இல்லை, பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இல்லை பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ.
சுழி ரெட்டை சுழி இருக்கணும்.
சொல்லி கொஞ்சம் தப்பு இருக்குது,
இது ஒன்று தான் இருக்கு.
என்னண்ணே?
சொல்லி கொஞ்சம் தப்பு உள்ள கிடக்கு,
ரெட்டை சுழி இருக்கணும், அது ஒத்த சுழி தான் இருக்கு.
ஆ ஆ.
அதை பார்த்துட்டு இருக்கோம்.
சரிண்ணே சரிண்ணே.
அதுக்கு தான் கிட்டே அடுத்தது பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரத்த ஓலையோ
ஆ சரிண்ணே.
நாங்கள் அங்கேயிருந்து வண்டியை எடுத்து வந்திருக்கோம், சொந்தமாக டாடாவே எடுத்து வந்திருக்கோம்.
ஆ
வந்திருக்கோம், நாங்கள் 3 பேர் தான் வந்திருக்கோம்.
ஆ. எவ்வளோ சொல்லியிருக்காங்க இது ரேட்டு?
நான் கேட்கல, பார்த்துட்டு தான் இருக்கோம்,
இல்லை, நான் பேசவே இல்லை.
பேசவே இல்லைங்களா? பார்த்துட்டு தான் இருக்கீங்களா? சரி.
பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஆ
பொருள் பிடிச்சிருந்தாக்கா நான் வாங்குறது தான்.
ஆ. இதோட மதிப்பு உங்களுக்கு தெரியும்ல, நான் எவ்வளோ இது வாங்கலாம்னா இதோட மதிப்பு?
அது மதிப்பு அவங்க தான் கேட்கணும்.
ஆ. நீங்கள் ஒரு கணிப்பு வச்சுருப்பீங்கள்ல?
ஏ தம்பி, தம்பி குத்து போய் எவ்வளோ ரேட் சொல்லலாம்? இது வண்டிக்கு இது
நாங்கள் மதிப்பு எவ்வளோ இருந்தாலும் ஒரு 27 வரைக்கும் இருக்கலாம்.
எவ்வளோண்ணே?
27 வரைக்கும்.
27,000 ரூபாவா?
அதுக்கப்புறம் அங்கே இருக்கும்.
இல்லை, நமக்கு இந்த ரேட்டுக்கும் தெரியாது.
ஆ
அதுக்கு மேலே தேவையில்லை.
ஆனால் சின்ன பிள்ளை தம்பி தான் ஃபுல்லாக
ஏன்னா மஸ்து அந்த ஏரியா கிடக்கு.
அந்த மஸ்து கித்துக்கு இந்த சுழியில் அவனுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது.
ஆ சரி, ஓகே ஓகேண்ணே.
நான் குட்டியில் அவெல்லாம் அந்த வேலை இருக்கும். சின்ன வாங்கினோம்னா நேற்று
சின்ன பிள்ளை வாங்கி வளர்க்கணும்னு ஆசை வழியே அதோட இது தெரியாது. வாங்குறது ஃபுல்லாக இவன் தான்.
நாங்கள் வண்டி எடுத்து தான் வந்திருக்கோம்.
ஆ ஆ எந்த ஊரில் இருந்துண்ணா
நாங்கள் ஆட்டோ எடுத்து வந்திருக்கோம்.
நம்ம
வந்திருக்கீங்க?
கும்பகோணம்
கும்பகோணம் பக்கத்தில் உடையானூர் உங்களுக்கு ராஜா சோழன் சமாதி
கும்பகோணம்லேருந்து வந்திருக்கீங்க. கேள்விப்பட்டிருக்கேண்ணே.
கேள்விப்பட்டீங்களா? அங்கே தான் நம்ம ஊர் தான் அது.
ஆ
அங்கே தான் நம்ம வீடு.
நாங்கள் ஆட்டோ எடுத்து வந்திருக்கோம்.
சரி சரிண்ணே. கும்பகோணத்தில் என் ஃப்ரெண்டு கூட இருக்காண்ணே. பேர் வந்து மணி.
மணி மணி இல்லைங்க.
மணி மணி மணினால ஊருக்குள்ள ஃபுல்லாக தெரிஞ்ச சரி,
ஆ
பல்லு வேலை இருக்கும்.
கும்பகோணம் பக்கத்தில் எங்க தெரிஞ்ச இருக்கிற
பல்லு வேலை அது
ஆ தெரிஞ்ச அந்த மாதிரி ஏட்டு வரலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ராஜா சோழன் சமாதி இருக்குல்ல, அங்கே தான்.
ஆ அங்கே தான்ண்ணா.
அதுலேருந்து பக்கம் தான் நமக்கு.
நீங்கள் எதாவது விற்பனைக்கு எதாவது வச்சுருக்கீங்களாண்ணே?
இல்லை, விற்பனை கிடையாது.
விற்பனைக்கெலாம் இதில் வாங்கணுன்றதுக்காக ஆசையோடு வந்தீங்க.
வாங்கி வளர்க்கணும் ஆசை, அவ்வளோதான்.
சரிண்ணே.
சின்ன பொண்ணு ஹாபி ஒன்று, குதிரை மாடு வாங்கிட்டு அது வாங்கணும்.
ஆ ஆ ஆ சரி, ஓகே ஓகே.
ஆனால் வளர்க்குறது தம்பி பிள்ளை தான்.
பச்சை கேட்டு பாரு,
அதான் நான் வந்திருந்தா அதான் அவரை பார்த்துட்டே இருக்கேன். பாசமாக கொஞ்சிட்டு இருக்காரு.
பச்சை கேட்டு பாரு.
நான் விலை கேட்க போகிறாராண்ணே.
எவ்வளோண்ணா? பிரச்சனை இல்லை.
எவ்வளோ சொன்னாங்கண்ணே?
1.5 சொன்னாங்க. அது 1.5 எவ்வளோ தம்பி?
1.5 லட்சமா?
முதல்ல பாதையை தெரிஞ்சிக்க.
எனக்குன்னா தெரியும், உங்க கூட வந்து
சொல்லுங்கண்ணா.
குதிரை சந்தை. 5 ரூபாய் பயில் देखना जरा नहीं रे बुरा ये बैल जरा देखना.
தம்பி அண்ணாவோட இஷ்டம் இது வாங்க வச்சு
ரூபா.
சரி சார்.
சரி சரி.
கால் தொகுதி சார்.
ரூபா.
அது இல்லைங்க, மூந்து பார்க்கணும்,
இது மூந்து பார்க்கணுமாண்ணே?
அந்த வாடை படணும்.
ஆ
இவன் வந்து அதிகமாக குதிரையோட பழகிட்டாங்கன்னா அப்படி கேட்ப இவன் கூட அந்த வாடையை பட்டாதான் ஒதுங்கும்.
ஆ
இப்போ நான்லாம் வந்து தூக்கி விடிஞ்சிடும்.
அப்படியா? ஆ ஆ
இப்போ வீட்டில் நம்ம வீட்டில் 3 குதிரை இருக்குல்ல, அந்த குதிரையை நாங்கள் தொடைய மாட்டோம்.
ஆ ஆ
இவன் வந்த மட்டும் தான் அவக்கு எடுத்து கட்டுறது ஃபுல்லாக.
அப்படியேங்களா? அதனால தான் வாடப்படுறதுக்கு தான் மூஞ்சில இது பண்ணுறாங்களா?
அது உடம்பு வாடை உடம்பு வாடை வருது. இவன் வந்ததுக்கு அப்புறம் தான் வரும்.
ஆ ஆ
இவன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த குட்டியை வந்து கத்தும்.
ஆ ஆ ஆ.
இந்த ஊர் தானே அது? ஊர் தான்.
இல்லை இல்லை, இவங்க வாங்க வந்திருக்காங்க.
இல்லை இல்லை, வாங்க வந்து நம்மகிட்ட 3 குதிரை இருக்கு.
என்ன ஊர் நம்மளுது?
நம்ம கும்பகோணம் இடையில ஒரு
ஆ ஆ ஆ. வாங்கினீங்களா இல்லைண்ணா?
இல்லை இல்லை, செக் பண்ணிட்டு இருக்கோம் வாங்குறதுக்கு. அது சொல்லி கிளிங்கிறான், அது அவனுக்கு தான் தெரியும். நெட்டை சொல்லி ஒத்த சொல்லிங்கிறான்.
இல்லை, இது சேல் இல்லையா? இது சோக்கு நிறுத்தி வச்சுக்கிறாங்க.
இது ஷோக்கு வந்திருக்கு.
ம்.
சேல்ஸு கிடையாது,
இது சோக்கு வந்தது.
இது சோகாமா விற்கிறது இல்லையாம்மா?
விற்கிறது கிடையாது.
அதெல்லாம்
உதைக்கிற பழக்கம், கடிக்கிற பழக்கம் அதெல்லாம் கிடையாது. அதுக்கிட்ட
ஆ சேட்டை தான், ரெண்டு கால் தூக்கிட்டு நின்னுக்குமா?
குழந்தை புள்ள மாதிரி அதெல்லாம்.
ஆ
வாங்க போகிறீங்களாண்ணே?
இல்லை பார்க்கணும்.
இந்த குதிரை 28,000 ரூபாய் சொல்கிறாங்க. 25,000னா ஃபைனல் பண்ணிக்கிறாங்க.
சொல்கிறான்.
ஆ.